ஹாய் சர்மா அண்ணா, ஹாய், குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மஞ்சுராய் அண்ணா ஹாய் ஹாய் ஹாய். என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? நான் பாண்டிச்சேரி. அப்படியா அண்ணா? சரி சரி. நான் சென்னை அண்ணா. மஞ்சுராய் அண்ணா, மதியானம் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் சென்னை அண்ணா. Where are you from? Chennai. Chennai. You are so beautiful. Thank you thank you Sakila Sharma அண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஃபேமிலி இருக்கா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? லைக் போட்டிங்களா? ஹாய் அக்கா. இளங்கோ இளங்கோ, வாங்க வாங்க தம்பி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மத்தியானம் எப்படி போச்சு? ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்கீங்களா? ஹாய் அக்கா, வாங்க வாங்க மகாராஜா தம்பி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? நான் லைக் பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். நன்றி நன்றி அண்ணா. அப்படியே நந்துஸ் கிச்சன்னு இருக்கும் அண்ணா. என்னுடைய சேனல்லேருந்து நந்து சமையல்னு இருக்கும். அதில் சமையல் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருந்தால் பாருங்கண்ணா. நான் வீட்டில் சமைச்சு கொடுக்குற வேலை பார்க்குறேன் அஜித்குமார் அண்ணா. அதனால் சரி நம்ம சமையல் வேலை பார்க்குறோமே, அதையே அப்படியே கண்டென்ட்டாக எடுத்து போடலாங்கிறதுனால தான் அந்த நந்து சமையல்ன்ற சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கண்ணா. ஏதாவதுனா சொல்லுங்கண்ணா, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அதையும் கொஞ்சம் நான் மாற்றிக்கிறேன். டுடே கறி ஸ்பெஷல். கறி ஸ்பெஷலா? என்ன chicken mutton? Hi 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 Panda அண்ணா, ஹாய் குமார் அண்ணா, ஹாய் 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 குமார் அண்ணா. எங்கேருந்து பேசுகிறீங்க? சிக்கன் பிரியாணி அக்கா. சிக்கன் பிரியாணியா? சரி சரி. இன்றைக்கி நம்ம வீட்டில் நிறைய ஆர்டர். காடை முட்டை, அப்புறம் சிக்கன் ஃப்ரை, பெப்பர் சிக்கன் இதெல்லாம் வந்தது. எல்லாமே சமைச்சு கொடுத்தாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. ஆர்டர் முடிச்சுட்டு சரி கொஞ்சம் நேரம் ஃப்ரெண்ட்ஸோடு பேசலாம், தம்பி அண்ணனோட பேசலான்னு வந்தாச்சு. இப்போ தான் ஆர்டர்லாம் முடிச்சுட்டு வந்த, டயர்டாக இருக்குது. ரித்து வெட் அண்ணா, I don't know Hindi Anna, you know Tamil? நான் பாண்டிச்சேரியில் ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணுறேன். அப்படிங்களா அஜித்குமார் அண்ணா? பாருடா. சரி சரி அண்ணா, எனக்கு அந்த அளவுக்குலாம் குக்கிங் இல்லைண்ணா. சரி உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது டிப்ஸ் எனக்கு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணுறேன்னா நானும் ட்ரை பண்ணுவேன்ல, எனக்கும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் கிடைக்கும்ல. ஆ, நந்து சமையல்னு சேனல் இருக்குது, அதில் போய் பாருங்கள். ஏதாவது நல்லா இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமான்னா நான் கொஞ்சம் மாற்றிக்கிறேன். ரொம்பலாம் சமைக்க தெரியாது, ஏதோ ஒரு அளவுக்கு வீட்டில் சமைச்சு கேட்பாங்கல்ல நிறைய பேர், பேச்சுலர்ஸ் அந்த மாதிரி வீட்டு சமையல் அந்த மாதிரி ஆப்பு, அந்த ஆப்லேருந்து எனக்கு ஆர்டர் வரும், நான் சமைச்சு கொடுக்குறேன். சரி நம்ம சமைச்சு கொடுக்குறத எதுக்கு வேஸ்ட் பண்ணுவேன்னா அதே ஒரு வீடியோவை எடுத்து கண்டென்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கிற தைரியத்தில் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணா. சார்லஸ் அண்ணா வாங்க வாங்க. ஹலோ, சாரி அண்ணா, நேற்று டக்குன்னு கட் பண்ணிட்டு போயிட்டேன். டென்ஷன் ஆகிட்டீங்களா? எங்கள் வீட்டுக்கார் சவுண்டு மாதிரி கேட்டுச்சு. நான் அப்புறம் பார்த்தா ஹவுஸ் ஓனர் அண்ணா.
ஃப்ரெஞ்சு ஃபுட்டு பண்ணவா? ஃப்ரெஞ்சு ஃபுட்டானா சரி, நான் சொல்லிக் கொடுங்க, கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க, நான் வந்து கற்றுக்கிறேன். அதுவும் போடலாம்ல வீடியோவா? சிஸ்டர் வாங்க ஜானண்ணா, என்ன சாப்பிட்டீங்க? சண்டே எப்படி போச்சு? அண்ணா நான் போய் பார்த்தேன் உங்கள் டிபி, நீங்கள் நல்லா இருக்கீங்க. எப்படி இருக்கிறீர்கள்? சாப்பிட்டீர்களா? இலங்கை இலங்கை ஜெயாண்ணா, ஜெயா ஜெயா அண்ணா, வாங்க வாங்க அண்ணா, மறக்காமல் வந்துட்டீங்களா, அதுவே பெரிய விஷயம் அண்ணா. நந்து சமையலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்களா ஜெயா அண்ணா? என்னுடைய வீடியோஸ் எல்லாமே அதில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். ஒவ்வொரு வீடியோவாக இன்றைக்கி நேற்று என்ன ஆர்டர் வந்துச்சோ அது எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கண்ணா. என் சேனலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நந்து சமையல்னு இருக்கும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் அதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். சாப்பிட்டீங்களா? இல்லை அண்ணா, சகா வந்தால் தான், அதான் எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் தான் அண்ணா. எல்லாம் ரெடி பண்ணி ரெடியாக இருக்குது, எல்லா ஆர்டரும் முடிச்சாச்சு இன்றைக்கி. Thank you sister. Okay Anna, love you from Odisha. Okay okay rider Anna, hi hi. நான் ஃபிஷ் சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி ஓடுறது தாவுறது குதிக்கிறது பறக்கிறது எல்லாமே வந்துருச்சு அண்ணா. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். சகா வந்தோடனே சேர்ந்து சாப்பிடணும். காடை முட்டை வந்தது, பெப்பர் சிக்கன் வந்தது, எக்கு ஃப்ரை வந்தது, அப்புறம் என்ன வந்தது? தம்பிங்க கூட பேசிக்கிட்டே, ஏய் வாடா சக்தி, தான் நான் கட் பண்ணிட்டு போயிட்டேன். நான் உனக்கு ஃபிஷ்ஷு வறுத்து எடுத்துகிட்டு வந்து காட்டினேன் தெரியுமா? தம்பிங்க கூட பேசிக்கிட்டே இன்றைக்கி சமையல் முடிச்சிட்டேண்ணா. ஆம்பிக்கிறான். ஆம் ஒரு ஓகே ஓகே அண்ணா. நல்லா கோல்ட் ஆயிடுச்சு, நல்லா ஐஸ் வாட்டர் குடிச்சதுக்கு அதுக்கும் நல்லா கோல்ட் ஆயிடுச்சு. நீங்கள் போயிட்டீங்க. டேய் நான் இருந்தேன், நீ தான் எங்கேயோ போயிட்ட. சரி யாருமே இல்லையேன்னு கட் பண்ணிட்டேன். ஜீரோவில் வந்து சரி எவ்வளோ நேரம் கட் பண்ணிட்டேன்டா தம்பி. ஜான் அண்ணா ஃபேமிலி இருக்கா அண்ணா? லைவ்ல இருந்து அப்படியாடா, சரி சரிடா, சாரிடா சாரிடா தம்பி. லைக் போட்டிங்களா?